நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய தொண்ணூற்றி ஒன்னாவது வயதில் அவுரங்கசீப் மரணத்தை தழுவியதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய புயல் அடித்து ஓய்ந்ததைப் போல முகலாய பேரரசு தடுமாற ஆரம்பித்தது. முகலாய பேரரசை நோக்கி நாலா திசைகளிலிருந்தும் பூகம்பங்கள் புறப்பட ஆரம்பித்தது. முகலாய பேரரசு எரிமலையின் சீற்றத்தை தாங்க முடியாத மக்களைப் போல தவித்துக் கொண்டிருந்தது. அவுரங்கசீப்பிற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த எந்த முகலாய அரசர்களுக்கும் நட்சத்திர அந்தஸ்து இல்லாமல் போய்விட்டது. வந்த அரசர்கள் எல்லாம் ஒரு சில நிமிடங்களில் மின்னி ஒரு வெளிச்சத்தை தந்துவிட்டு கண்மூடி கண் திறக்கும் நேரத்தில் மறைந்து விடுகின்ற மின்னலைப் போல்தான் இருந்தார்கள். தவிர யாரும் நிலைத்து நின்று முகலாய பேரரசை காப்பாற்ற முடியவில்லை என்பது வரலாற்றில் ஒரு பேரவலம். நாடோடியாக வாழ்ந்தாலும் கூட பாபர் இந்தியாவில் முகலாயர்களுக்கென்று ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிவிட்டு மறைந்தார். அவருக்கு பின் எத்தனையோ புகழ்பெற்ற மன்னர்களை தந்த முகலாய சாம்ராஜ்யம் அக்பர் காலத்தில் பெற முடியாத வளர்ச்சி, ஷாஜகான் காலத்தில் இல்லாத வளர்ச்சி, எத்தனையோ மா வீரர்களை தந்த முகலாய பேரரசில் எந்த மன்னருக்கும் இல்லாத பெருமை அவுரங்கசீப்புக்கு இருந்தது. அதிகமாக விமர்சனத்திற்கு ஆளாக்கப்பட்டதும் அவுரங்கசீப் தான். இருந்தாலும் அவுரங்கசீப் காலத்தில் பல தோல்விகளை சந்தித்திருந்தாலும் அவுரங்கசீப்பை போல ஒரு பரந்து விரிந்த பேரரசை இந்தியாவில் எந்த மன்னர்களும் ஆளவில்லை என்று பல வரலாற்று ஆசிரியர்கள் வர்ணிக்கிறார்கள். கலிங்க போரை நடத்திய அசோகர் காலத்தில் இந்தியாவில் அவ்வளவு பெரிய பேரரசு இல்லை. வேறு எந்த மன்னர்களும் இவ்வளவு பெரிய பரந்து விரிந்த பேரரசை உருவாக்க முடியவில்லை. சத்ரபதி சிவாஜி முகலாயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தாலும் கூட பல பகுதிகளை சிவாஜி வெற்றி கொண்டாலும் சில நேரங்களில் பல பகுதிகளை அவர் முகலாய பேரரசிடம் இழந்திருக்கிறார். அவருக்கு பிறகு அவருடைய மகன்கள் தொடர்ந்து தோல்வியை சந்தித்தார்கள். சில வெற்றிகளை பெற்றாலும் கூட அவர்கள் எல்லாம் அவுரங்கசீப் படையால் சின்னாபின்னமாக சிதைக்கப்பட்டார்கள். சிவாஜிக்கு பிறகு அவுரங்கசீப்பிற்கு பெரும் தலைவலியை கொடுத்தது சிவாஜியின் இன்னொரு மகனான ராஜாராமுடைய மனைவி தாராபாய். அவள் குதிரையில் அமர்ந்து தன்னுடைய வாள்வீச்சில் சிவாஜிக்கு பிறகு பல கோட்டைகளை வெற்றி கண்டவர். அவுரங்கசீப் மறைந்ததற்கு பிறகு பருந்துகள் வசித்த இடத்தில் ஆந்தைகள் ஆட்டம் போட்டன, குயில்களுக்கு பதில் காகங்கள் பாட்டு பாடின என்று முகலாய பேரரசின் வீழ்ச்சியை பற்றி வர்ணிக்கிறார் ஒரு வரலாற்று ஆசிரியர்.
அவுரங்கசீப் இறந்தபோது அவர் மகன் ஷா ஆலம் காபூலில் கவர்னராக இருந்தார். இன்னொரு மகன் ஆசாம் குஜராத்திலும், கடைசி மகன் காம் பக்ஸ் பீஜப்பூரிலும் கவர்னர்களாக இருந்தார்கள். மறைந்த அவுரங்கசீப் விருப்பப்படி சாம்ராஜ்யத்தை பாக பிரிவினை செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் மூத்தவர் ஷா ஆலம் மட்டுமே அவுரங்கசீப்பின் சொற்படி ராஜ்யத்தை பிரித்து கொள்ளலாம் என்றார். ஆனால் மற்ற இருவரும் அடுத்த வாரிசை பாட்கள் நிர்ணயிக்கட்டும் என்று முழங்கினார்கள். அவுரங்கசீப் இறந்தபோது அவருடைய மூத்த மகன் ஷா ஆலமுக்கு அறுபத்தி நாலு வயது. எத்தனை வயதை கடந்திருந்தாலும் அரியணையை அவ்வளவு சுலபத்தில் விட்டுத்தரவில்லை அவர். காபூலிலிருந்து பெரும் படையுடன் டெல்லி நோக்கி கிளம்பினார் அவர். ஜூன் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டு ஆக்ரா அருகில் ஷா ஆலம், அஸ்ஸாம் இரு சகோதரர்களின் படைகளும் ஆவேசமாக மோதிக்கொண்டன. நடந்து முடிந்த இந்த ஒரு நாள் யுத்தத்தில் வெற்றி பெற்றவர் மூத்தவர் ஷா ஆலம். போரில் கொல்லப்பட்டார் ஆசாம். உடனே ஷா ஆலம் தெற்கே காம் பக்ஸ் படையை சந்திக்க கிளம்பியது. ஹைதராபாத் அருகே நடந்த யுத்தத்தில் படு தோல்வியடைந்த காம் பக்ஸ் பிறகு பலத்த காயங்கள் காரணமாக உயிரை விட்டார். இரு போர்களிலும் வெற்றி கொடி நாட்டிய ஷா ஆலம் டெல்லிக்கு திரும்பி பகதூர் ஷா என்ற பட்ட பெயருடன் அரியணையில் அமர்ந்தார். தவிர்க்க முடியாமல் போரில் இறங்கினாலும் சற்று மென்மையான இதயம் படைத்த மன்னர்தான் பகதூர் ஷா. நாலரை ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி புரிந்துவிட்டு தன்னுடைய அறுபத்தி ஒன்பதாம் வயதில் இறந்தார். பகதூர் ஷாவிற்கு வாய்த்த அரசாட்சி வாய்ப்பு அவ்வளவுதான். பகதூர் ஷா இறந்தவுடன் மறுபடியும் புயல் வீசியது. பாதுஷாவின் நான்கு மகன்களும் ஆளுக்கு ஒரு படையுடன் மோதலில் இறங்கினார்கள். அவர்களில் ஜகந்தர் ஷா தன் மூன்று சகோதரர்களையும் போரிலே தோற்கடித்து அவர்களை கொன்றுவிட்டு மகுடம் சூட்டிக் கொண்டார். இவருடைய ஓராண்டு கால ஆட்சி அலங்கோலமாக அமைந்தது. தன் சகோதரர்களின் குழந்தைகளை எல்லாம் சித்திரவதை செய்து கொன்று வெறியாட்டம் ஆடினார். இந்த மன்னர் அந்த புறத்தில் ஆட்டம் போடுவதிலும் சளைக்கவில்லை. ஜகந்தர் ஷா ஆட்சியில் அறிவார்ந்த ஆலோசகர்கள் சிறையில் தள்ளப்பட்டார்கள். அரை வேக்காடுகளின் ஆர்ப்பாட்டம், ஆரணங்குகளின் ஆட்ட பாட்டம் என்று அரண்மனையே அசிங்கமாகி போனது என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஒரு வரலாற்று ஆசிரியர். இந்த அநாகரிக ஆட்சிக்கு முடிவு கட்டினார் ஜகந்தர் ஷாவின் சகோதரர் மகன் பருக்சியார்.
மன்னர் கையில் சிக்காமல் தப்பித்து இருந்த அந்த இளவரசர் போரில் தன் தந்தை மடிந்ததை தொடர்ந்து மனமுடைந்து தற்கொலை முயற்சியில் இறங்கியது உண்டு. அவருடைய விதவை தாய், நீ ஏன் சாக வேண்டும்? இறைவன் கருணை இருந்தால் ஏன் உன் ஜாதிக்கார பெரியப்பாவை தீர்த்து கட்டிவிட்டு அரியணையில் அமர முடியாது? படை திரட்டி கொண்டு புறப்படு, போய் பழிவாங்கு என்று வலியுறுத்த புத்துணர்ச்சியுடன் ஒரு படை திரட்டினார் இந்த இளவரசர். பிறகு ஜகந்தர் சாவின் கழுத்தை நெரித்து கொல்ல ஆட்களை அனுப்பினார். எத்தனை இறுக்கியும் அந்த மன்னர் இறக்கவில்லை. வெறுத்து போன ஒரு முகலாய மெய் காவலர் பருத்த தன் பூட்ஸ் காலால் ஜகந்தர் சாவின் உயிர்நிலையில் தொடர்ந்து உதைத்து அவரை கொல்ல வேண்டி வந்தது. சிம்மாசனம் என்பது சில்மிசம் பிடித்ததாயிற்று. ராஜா உடை தரித்தவுடன் பருக்சியாரும் உருப்படாமல் போனார். கீழ்த்தரமான சகவாசங்கள் அவரையும் பீடித்தது. ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பதில் அவரை பதவியிலிருந்து இறக்கினார்கள் ராஜாங்க பிரபுக்கள். அவரை சிறையில் தள்ளினார்கள். அங்கே பருக்சியாரின் கண்கள் குறு வாளால் பறிக்கப்பட்டன. சுமார் ஆறாண்டு காலம் ஆண்ட இந்த பாதுஷாவை சித்திரவதை செய்து ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சாகடித்தார்கள். இந்த கொலையை தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது பிப்ரவரியிலிருந்து செப்டம்பர் மாதத்திற்குள் மூன்று ராஜகுலத்து இளைஞர்கள் அரியணையில் அமர்த்தப்பட்டு உடனே கீழே இறக்கப்பட்டார்கள். சரியான வாரி சரியான வாரிசு கிடைக்காமல் டெல்லி அரண்மனையில் குழப்பம் நிலவியது. ஒரு வழியாக மறைந்த பகதூர் ஷாவின் நாலாவது மகனுக்கு பிறந்த பதினெட்டு வயது இளவரசர் ரோஷன் அக்தர் முகமது ஷா என்ற பெயருடன் புதிய மன்னராக பட்டம் சூட்டிக் கொண்டார். நிர்வாகத்தில் மன்னருக்கு வலதுகரமாக செயல்பட்டவர் நிஜாம் அல் முல்க் எனும் சக்தி வாய்ந்த ஓர் அமைச்சர். அறிவாற்றல் மிகுந்த இந்த அமைச்சரை பிரதம மந்திரி ஆக்க விரும்பினார் முகமது ஷா. ஆனால் டெல்லியில் நிலவிய அரசியல் சூழ்நிலை அந்த அமைச்சருக்கு பிடிக்காததால் டெல்லியிலிருந்து வெளியேறி தெற்கே ஹைதராபாத் சென்று தன் செல்வாக்காலும் திறமையாலும் புதியதோர் ராஜ்யத்தை நிறுவினார். அவர் வழிவந்தவர்கள்தான் புகழ்பெற்ற ஹைதராபாத் நிஜாம்கள். மயிலாசனத்தில் அமர்ந்த கடைசி முகலாய மன்னராக முகமது ஷா தனிப்பட்ட முறையில் மென்மையானவர். கொலை வெறியாட்டம் எதுவும் போடவில்லை. தவிர அந்த புறத்தில் குமரிகளுடன் கும்மாளம் போட்டதில் இவர் குறைச்சல் வைக்கவில்லை. அதோடு சரி, அரசாளும் திறமையில் முகமது ஷா ஒரு சைபர் என்று அவரை வரலாற்று ஆசிரியர் ஒருவர் கூறினார். அதற்கேற்ப வரிசையாக முகலாய ஆட்சிக்கு உட்பட்டிருந்த பல பிரதேசங்கள் ஒவ்வொன்றாக முகமது ஷாவின் கைப்பிடியில் இருந்து கலன்று கொண்டன. தெற்கே மராட்டியர்கள் தங்கள் எல்லைகளை மேலும் வெற்றிகரமாக விஸ்தரித்தார்கள். அயோத்தியும் வங்காளமும் முகலாயர்களிடமிருந்து கை நழுவி போனது.
ஆக்ரா அருகே ஜாட் இனத்தினர் ஒரு சுதந்திர நாட்டை நிறுவி கொடியேற்றிய போதும் டெல்லி பாதுஷாவால் ஏதும் செய்ய முடியவில்லை. பஞ்சாப் மாநிலத்தையோ சீக்கியர்கள் அழுத்தமாக தங்கள் வசமாக்கி கொண்டார்கள். இப்படியாக மக்களாட்சி துவண்டு போயிருந்த இந்த தருணத்தில்தான் முகலாய ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்து நிகழ்ந்தது. அந்த ஆபத்தின் பெயர் நாதிர் ஷா என்பதை பற்றி மீண்டும் இதை போன்ற இன்னொரு பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.